ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, ரொம்ப நாளா அந்த ஸ்கார்பரோ சரவண பவனுக்கு போன யோசிச்சிட்டே இருந்தேன். ஒரு வார இறுதியில தம்பிங்களோட கிளம்பிட்டேன். ஏன்னா இங்க சனி ஞாயிறுகள்ல அளவில்லாத தரப்பரிமாற்ற உணவு முறை, அதாவது அன்லிமிடெட் புஃபே போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு வட அமெரிக்கால இவ்வளவு பெரிய சைவ உணவகம் எங்கேயுமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இங்க வர்றா திங்கள் முதல் வியாழன் வரை மூணுல இருந்து ஆறு மணி வரைக்கும் மகிழ்ச்சி நேரங்கள், அதாவது ஹாப்பி ஹவர்ஸ். எல்லா தோசையும் பத்து டாலராம்பா. இந்த புஃபேல சாம்பார் சாதம், தயிர் சாதம், பிரிஞ்சி, இட்லி, வடை, பூரி, பொங்கல், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டங்கள் இருந்துச்சு. இந்த சமையல் அறையில தோசை பண்றதை நம்ம நேராவே பார்க்கலாம். இந்த வரம்பில்லா சாப்பாடு அப்படின்னாலே வாரம் முழுக்க வாயை காய போட்டு வச்சிருப்போம். தாக்குதலுக்கு தயாரானோம் நாங்க. தம்பியை பாத்தீங்களா, சீர் கொண்டு போற சீமாட்டி மாதிரி தட்டை எடுத்துட்டு போறாப்புல. முடிஞ்ச அளவுக்கு தட்டை நிரப்பிட்டு மேசை மேல போய் உட்காந்தா தோசை வருது. இட்லி, வடை, பூரி எல்லாம் மேசைக்கே வந்துரும் போல. நம்ம நண்பன் தட்டுல சோறை பகிர்ந்து சாப்பிடுற சுகம் இருக்கே, அதை சொர்க்கம்னு சொல்லுவாங்க. எல்லா சாப்பாடுமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் சில்லி பரோட்டாவும் பொடி இட்லியும் வந்துச்சு. சில்லி பரோட்டாவை சிக்கனமாவும் பொடி இட்லியும் பொத்தனா போலையும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்ட்டாப்புல. அப்புறம் நமக்கு சிறு சிற்றுண்டி, அதாவது மினி டிஃபன் வந்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சுப்பா. கடைசியா குளிர் பானங்கள், அதுல மோர் வேற. முறுக்கு மீசை கேள்விப்பட்டிருப்பீங்க, மோர் மீசை கேள்விப்பட்டிருக்கீங்களா?